அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். குரு நாடி ஜோதிட நிலையம், Vaitheeswaran கோயில், பாரம்பரிய கணித ஜோதிடர் மற்றும் நாடி ஜோதிடர் ஜெய செல்வகணபதி. திருமண தடை, தொழில் தடை, இந்த இரண்டுக்குமே சேர்ந்த மாதிரி நீண்ட நாட்களாக திருமண தடை, வயது 30 கடந்துருச்சு, பல ஆலயங்கள்ல நாங்கள் பரிகாரம் செஞ்சுட்டோம், வழிபாடு பண்ணியிருக்கோம், இதுவரை கூடி வரலை அப்படின்னு சொல்கின்றவர்களும், தொழில் சார்ந்து, சுய தொழில் சார்ந்து முன்னேற்றம் இல்லை, சுய தொழிலில் ஏற்றங்கள் கிடையாது, புதிய தொழில் தொடங்குவதற்கு பல தடைகள் அப்படி சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் தாங்கள் செல்ல வேண்டிய திருத்தலம் தென்காசி அருகில் உள்ள பண்பொழி என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய திருமலை கோவில். திருமலை கோவில்னா முருகனுடைய ஆலயம், பழமையான ஆலயம், மிகுந்த ஆற்றல் வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்திற்கு வெள்ளிக்கிழமையில சென்று வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமையில காலையில இந்த ராகுகால நேரம்னு சொல்றோம்ல, அந்த ராகுகால நேரத்துல அங்கு சென்று முருகப்பெருமானுக்கு ரோஜா மலர் மாலை சாற்றி, பச்சை பட்டு வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்து பின்பு தங்களால் இயன்ற அன்னதானங்களை அங்கு வழங்கி இயலாதவர்களுக்கு வஸ்திர தானம் செய்து வந்தால் தங்களுடைய திருமண தடை நிவர்த்தி அடையும். தொழிலுக்காக முயற்சி செய்பவர்களும் இதே போன்று அந்த வழிபாடை அன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமை தினத்தில் செய்தால் தொழில் தடை நீங்கி புதிய முயற்சிகள் வெற்றி பெறும், திருமணம் கூடி வரும், தொழிலில் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.